நம்மை பாதுகாக்கும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஆறு, உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். அன்பு மக்களே, இது கடைசி காலம். பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அதிவிரைவாக கர்த்தருடைய பிள்ளைகளை விழுங்க பார்க்கிறான். பலவிதமான சத்ருவின் கிரியைகள் சிக்கும்படி செய்கிறான். தேவ பிள்ளைகளுக்கு பிசாசு கண் வைக்கிறான், மாயை வலை விரிக்கிறான். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து வாழ்ந்தால் எதிலும் எங்கும் நம் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். இன்றைய காலத்தில் அநேகருடைய கால்கள் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவனிடத்தில் சிக்கி இருக்கிறது. தீங்கு செய்ய விரைந்தோடும் கால்கள் தீங்கில் சிக்கிக் கொள்கிறது. பாவம் செய்ய விரைந்தோடும் கால்கள் பாவத்தில் சேற்றில் சிக்கிக் கொள்கிறது. பெண், பொன், மண் இவைகளில் கால்கள் சிக்கி உலக மாயில் சிக்கி மாட்டிக்கொள்கிறது. போதை வஸ்துக்களில் அடிமையாகி சிக்கிக் கொள்கிறது. இப்படிப்பட்ட பலவிதமான சிக்கல்களில் பிசாசானவன் கால்களை சிக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறான். அதி விரைவாக பிசாசு செயல்படுகிறான். அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை உறுதியாய் பிடித்துக்கொள், அவரையே நம்பிக்கையாய் வைத்துக்கொள். எங்கும் எதிலும் நம் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். எதிலும் அகப்படாமல் கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாப்பார், தப்புவிப்பார், விடுவிப்பார். நம் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். ஆமேன்.